என் செல்ல குழந்தையே, நீ எந்த ஒரு உறவை அதிகமாக நம்பினாயோ அந்த பிள்ளை அந்த உறவையே உன்னுடைய மனது அதிகமாக உடைக்கப்பட்டிருக்கின்றது. நம்பிய உறவு மனதை உடைத்ததெல்லாம் அந்த நம்பிக்கை துரோகம் அல்லவா? என் பிள்ளையே, இந்த நம்பிக்கை துரோகத்தை உனக்கு செய்ததற்கு நிலைமை என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நேரம் இப்போது வந்து விட்டதல்லவா? என் பிள்ளையே, நான் அவர்களின் நிலைமையை என்னவென்று சொல்லும் போது நிச்சயமாக என் குழந்தை நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். என் பிள்ளை, ஒரு உறவின் மீது அதிகமாக அன்பு வைத்திருக்கின்றாய். அவர்களை விட்டால் நிச்சயமாக நமக்கு வேறு யாரும் இல்லை என்று நினைக்கின்ற அளவிற்கு அவர்களின் மீது உயிரையே வைத்திருக்கின்றாய். அவர்கள் என்ன விஷயம் சொன்னாலும் கேட்டாலும், அவர்கள் உயிரை விட சொன்னாலும் கூட அந்த மனநிலையில்தான் என் பிள்ளை நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். இப்பேற்பட்ட மனநிலையில் என் பிள்ளை நீ இருக்கின்ற உன்னை அவர்கள் அந் இந்த அளவிற்கு காயப்படுத்தும்படி நடந்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, இது மிக பெரிய தவறல்லவா? ஒருவர் மீது வைத்திருக்கின்ற ஒவ்வொரு நம்பிக்கை துரோகம் செய்வது மன்னிக்க முடியாத குற்றம் அல்லவா? என் பிள்ளையே, நீயோ யார் என்ன சொன்னாலும் அதை கேட்காமல் அவர்களை பற்றி சொல்லிய விஷயங்களை எல்லாம் நம்பாமல் நீ நினைத்தது மட்டும் சரி என்று எண்ணி நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இப்போது உனக்கே சில விஷயங்கள் தெரிய வரும்போது அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் என் பிள்ளை நீ தவித்து நிற்கின்றாய் அல்லவா? இன்று என்ன செய்வது, எந்த பக்கம் செல்வது, யாரிடம் என்ன கேட்பது என்று நமக்கே ஆசைப்பட்டு நாம் மற்றவர்களை எதிர்த்து நின்ற வாழ்க்கை அல்லவா இந்த இந்த வாழ்க்கை. நமக்கு வாழ தெரியவில்லையே என்றல்லவா நம்மை மற்றவர்கள் பார்த்து மற்றவர்கள் பேசி சிரிப்பார்கள் என்று என் பிள்ளை மனவேதனை அடைகின்றாய். மற்றவர்களின் செவி செய்வதை கூட பெரிதாக நினைக்கவில்லை. ஆனால் நமக்கே மனதிற்குள் வந்து விட்டதல்லவா? நாம் செய்த காரியம் தவறு என்று நினைத்த விஷயம் தவறு என்று இந்த வாழ்க்கையை பற்றி என்ன நினைத்தோமோ அது முழுமையான தவறாக மாறிவிட்டதே என்று நினைக்கும் போது இன்னும் அதிகமான வேதனை அல்லவா கொடுக்கின்றது. நம்பிக்கை துரோகம் என்பதை கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஆனால் அது நம் வாழ்க்கையில் நடக்கும் என்று ஒரு நாளும் எதிர்பார்க்கவில்லையே. இப்போது இப்படி ஒரு பெரிய பிரச்சனை நடந்துவிட்ட பிறகு இதனை சகித்து கொள்ள முடியவில்லை. இதிலிருந்து எப்படி வெளிவருவது என்று தெரியவில்லை.
இதிலிருந்து வெளிவருவதற்கான முயற்சிகளை செய்யும் போது என்னால் என்ன செய்ய முடியும் என்று யோசிக்க முடியாமல் என் பிள்ளை அதிலிருந்து வெளிவர முடியாமல் தவிர்த்து நின்று கொண்டிருக்கின்றாய். இந்த சூழ்நிலை எனக்கு ஒரு தெளிவினை கொடுத்துவிடும். அம்மா, நான் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும். இந்த தன் நம் தன்னம்பிக்கை துரோகத்தை செய்து விட்டார்கள் என்று இந்த வாழ்க்கையை முடித்து கொள்ள நான் ஆசைப்பட விரும்பவில்லை. நான் கொடுக்கின்ற அன்பிற்கு இவர்கள் தகுதி இல்லை. நான் இவர்கள் மீது காட்டிய அன்பை பெறுவதற்கு இவர்களுக்கு எந்த விதமான அருகதையும் இல்லை. அதனால் இனி என் வாழ்க்கையை நல்லபடியாக பார்த்து கொள்ள வேண்டும். அதற்குரிய மன தைரியத்தையும் எனக்கு கொடுத்து விடு தாயே என்று தானே என் பிள்ளை நீ என்னிடம் கேட்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, உன்னுடைய இந்த மன உறுதியாகத்தான் அம்மா இப்போது உன் முன்னால் வந்திருக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் உனக்கு தன்னம்பிக்கை நம்பிக்கை துரோகத்தை செய்தவர்கள் இன்று என்ன நிலையில் இருக்கிறார்கள் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களின் நிலை என்பது உன்னால் நிச்சயமாக இப்போது இருக்கின்ற சூழ்நிலையில் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கும். ஏனென்றால் எவ்வளவுதான் துரோகங்களை செய்தாலும் ஒரு காலத்தில் அவர்கள் உன்னை ஏமாற்றி இருந்தாலுமே நீ அவர்களை ஏமாற்றவில்லை. நீ உண்மையான அன்பை தானே அவர்கள் மீது கொடுத்திருக்கின்றாய். அதனால் அவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்று ஒன்று வரும்போது உன்னுடைய மனதை நிச்சயமாக பாதிக்கத்தானே செய்யும். என் பிள்ளையே, எதுவாக இருந்தாலும் உன்னை பற்றி ஒரு சிறுதுளி அளவு கூட சிந்திக்காமல் உன்னுடைய மனநிலை என்னவாகும் என்பதை பற்றி ஒரு சிறுதுளி அளவு கூட யோசிக்காமல் இது போன்ற காரியங்களை செய்த இந்த மனிதர்களுக்கு நாம் தண்டனை கொடுக்க வேண்டியது கட்டாயம் அல்லவா? நான் அப்படி கொடுக்கவில்லை என்றால் அவர்கள் செய்த விஷயங்கள் எல்லாமே சரி என்று ஆகிவிடும். இன்னும் மற்றவர்கள் எல்லோரும் தன்னை நம்பியவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்யலாம், அதனால் நமக்கு எந்த தண்டனையும் கிடைக்காது என்று எண்ணுகின்ற மனநிலைக்கு வந்து விட்டார்கள். அதனால் இன்று இவர்களுக்கான தண்டனை கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என் பிள்ளை, நீ மனதளவில் அதிகமாக காயம் கொண்டிருக்கின்றாய். மனதளவில் அதிகமான சோதனைகளை கண்டுவிட்டாய். என் பிள்ளையே, யார் உனக்கென்று நினைத்தாயோ அவர்களை உன்னை கைவிட்டு சென்றதையும் நீ பார்த்து விட்டாய். இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையில் அனுபவிப்பதற்கு பெரிய கஷ்டம் எதுவும் இல்லை. இத்தனை நாள் பட்ட வேதனைக்கும் நமக்கும் இன்னும் பதில் தெரியவில்லை. இதற்கு மேலும் எந்த வேதனையும் அனுபவித்துவிடக் கூடாது என்பதில் என் பிள்ளை நீ தெளிவாக இருக்க வேண்டும். இனிமேல் இவர்களுக்காக நீ இரக்கப்படவோ இவர்களின் நிலையை பற்றி அறியவோ உனக்கு நிச்சயமாக ஆவல் இருக்காது.
அவர்கள் நிலை என்னவாக இருந்தால் என்ன? உன்னுடைய அன்பை மதிக்காதவர்கள், உன்னுடைய அன்பை பெறுவதற்கு தகுதி இல்லாத நிலைக்கு சென்றவர்கள் இனி என்னவாக ஆனாலும் அதை பற்றி கவலை உனக்கு வேண்டாம். இன்னும் உன்னுடைய கவலை எப்படி இருக்க வேண்டும் என்பதை மட்டும் பற்றி சிந்திக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்க வேண்டும், என்ன கிடைக்க வேண்டும் என்பதை மட்டும் யோசிக்க வேண்டும். என் பிள்ளையே, மனதளவிற்குள் நீ பட்ட எண்ணங்கள், நீ பட்ட துன்பங்கள் எல்லாவற்றையும் நான் நிச்சயமாக அறிவேன். நிச்சயமாக நம்பிக்கை துரோகம் செய்வதற்குரிய பலன் என்னவென்று இப்போது அம்மா சொல்கின்றேன், நீ தெரிந்து கொள். என் பிள்ளையே, அவர்கள் செய்த காரியம் அவர்கள் பக்கத்தில் இருந்து அவர்களுக்கு நியாயமாக தெரிகின்றது. அப்படியென்றால் அவர்கள் நினைப்பது என்ன தெரியுமா? நம்முடைய வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்றால் இவர்களோடு தொடர்வது சரியல்ல என்பது அவர்களின் எண்ணம். என் பிள்ளைக்கு அவர்கள் நினைத்தபடியே அவர்கள் வாழ்ந்துவிட்டு போகட்டும் என்பது மட்டும்தான். உன்னுடைய அருமை அவர்களுக்கு தெரிய வேண்டிய காலகட்டம் ஒன்று வந்துவிட்டது. என்ன தெரியுமா என் பிள்ளையே, நம்பிக்கை துரோகத்தை செய்தவர்கள் எதை நம்பியும் உனக்கு எந்த ஒரு விஷயத்தையும் செய்தார்களோ இன்று அதுவே அவரிடத்தில் காலை வாரி விட்டு கொடுக்கின்றது. நான் செய்த தவறை உணர அவர்கள் நினைக்கின்றார்கள். ஆனாலும் அதை உணர்ந்து அவர்களுக்கு எந்த ஒரு பலனும் இல்லை என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். என் தங்க பிள்ளையே, நீ உன்னுடைய மனநிலையில் உறுதியாக இருக்கின்றாய் அல்லவா? ஏனென்றால் என் பிள்ளை உன்னுடைய உனக்கு செய்தவர்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு நிச்சயமாக இல்லை என்பதை என் குழந்தை உறுதியாக இருக்கின்றாய் அல்லவா? இது ஒன்று போதும். இனி உன் வாழ்க்கையை நான் உன் வசமாக்கி விடுவேன். அவர்களின் நிலை என்ன தெரியுமா? என் பிள்ளையே, உனக்கு செய்த அத்தனை துரோகங்களுக்கும் சேர்த்து வைத்து அங்கே அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாமாக அவர்களுக்கு எந்த தண்டனையும் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. அவர்களே அவர்களுக்கான தண்டனையை தானே தேடி சென்றிருக்கிறார்கள். ஒன்றை விட இன்னொன்று பெரிதாக தோன்றுகின்றவர்களுக்கு அவர்களுக்கும் அதுபோல தோன்ற வேண்டும் அல்லவா? இதைவிட இன்னொரு பெரியதென்றால் அதை தேடி செல்கின்ற உலகம் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. அவர்கள் சென்று விட்டார்கள். இன்று அவர்களின் நிலைமையில் இதுபோல ஆகிவிட்டது. அவர்களை விட இன்னொருவர் சிறந்தது, அவர் நம்பியவர் என்று அவர்கள் கையை கழுவி விட்டு மனவேதனைப்பட்டதெல்லாம் போதும். இனி வாழ்க்கையை பற்றி சிந்திக்க பார். அடுத்தவரை பற்றி சிந்திக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவரவர் செய்த பாவங்களுக்கு பலனை அவர்கள் அனுபவிப்பார்கள். என் பிள்ளை, உனக்கான நல்லதை மட்டும் இனிமேல் நீ தேடிக்கொண்டே செல். உன்னுடைய எதிர்காலத்தை நீ சரியாக புரிந்து கொள். மற்றவையெல்லாம் தானாக இந்த வராகியின் மூலம் உன் வாழ்க்கையில் கிடைத்து கொண்டே இருக்கும். உனக்கு சிறப்பாக நடக்கும் என்பதையும் எல்லாவற்றையும் உன் கைகளில் சரியாக கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது என்னுடைய பொறுப்பு என்பதையும் மறந்து விடாதே. அம்மா இருக்கிறாள் என்பதை நினைக்க மறந்து விடாதே. என் பிள்ளை, மீண்டும் நம்பிக்கை துரோகத்தை ஒரு நாளும் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமனதோடு கிடைக்கும்.